ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், என்னோடய பூஜை அறையில் ஒருத்தவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த செம்பில் வந்துட்டு 2 மண் செம்பில் தண்ணி வச்சுருக்கீங்களே, ஒன்று வந்து குலதெய்வத்துக்கு, இன்னொன்று வந்து எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எதனால் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து பூஜை அறையில் நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு செம்பில் தண்ணி வைக்கணும். அடுத்து வந்து பஞ்சபாத்திரத்தில் நம்ம எப்போவுமே வைப்போம், எல்லார் வீட்லேயுமே வைப்போம் இல்லையா, பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர். அந்த பஞ்சபாத்திரத்தில் வந்துட்டு அந்த டம்ளர் மாதிரி இருக்கும் செம்புவில், அதுலேயும் வந்து தினமே தண்ணி வைக்கணும். அப்புறம் இன்னொரு மண் செம்பில் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், வீட்டு தெய்வங்கள், வீட்டில் வந்துட்டு தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, நம்ம பூஜை அறையில் மற்ற தெய்வங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த மண் செம்பில் நம்ம பஞ்சபாத்திரத்துலேயும் வைக்கிறோம். ஆனாலும் இந்த மண் செம்பில் தண்ணி வைக்கிறது எதுக்காக அப்படின்னு சொன்னால், அந்த தண்ணி நல்லா வந்து குளிர்ந்து அது வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அந்த தண்ணீர் குளிர குளிர அந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சில மணி நேரத்தில் வந்து அந்த தண்ணி வந்து ஜில்லுன்னு ஆயிருங்க. அப்போ வந்து அந்த வீட்டு தெய்வத்துக்கு அந்த மண் செம்பில் தண்ணி வைக்கும்போது அது வந்துட்டு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும், நம்மளுக்கு வந்து மன நிம்மதியை கொடுக்கும் நம்ம வீட்டில் வந்துட்டு. அதனால தாங்க வந்துட்டு அந்த மண் செம்பு இன்னொரு மண் செம்பில் வந்துட்டு நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அது நிறைய பேர் வீடுகளில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு வைக்கிற தண்ணி அது இன்னொரு செம்பில் வைக்கிறது. இப்போ உங்களோட டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.